நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல வீடுகளில் குழந்தைகள்லாம் இப்போ எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க, ஆனுவல் எக்ஸாம். அதில் நேற்று பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்து தெருவில் ஒரு பையன் +2 எக்ஸாம் எழுத போயிருக்கான். போயிட்டு வரும்பொழுது டூ வீலர் ஓட்டிகிட்டு வந்திருக்கிறான், ஸ்பீடாக வந்திருக்கிறான். ஏதோ ஒரு இடத்துல தேவையில்லாத ஒரு பிரேக் போட்டு கீழே விழுந்து கால் வந்து ஃப்ராக்சர். இங்கே சிங்காநல்லூரில் என்ஜி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இது மூலிமா நான் என்ன சொல்ல வரேன்னா, வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் குழந்தைங்க எக்ஸாம் முடிகிற வரைக்கும் நீங்கள் வண்டியில் பத்திரமா கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு எக்ஸாம் முடித்தோடனே நீங்கள் போயிட்டு ஸ்கூல்லேருந்து பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க. அது எல்லாத்துக்கும் சேஃபானது. நல்லபடியாக எக்ஸாமை எழுதி முடிப்பாங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதேமாதிரி எக்ஸாம் போகிற குழந்தைங்களுக்கு மேக்ஸிமம் இந்த டூ வீலர்லாம் கொடுத்து அனுப்புறதை தவிருங்க. பஸ்ஸில் அனுப்புங்க, நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, அதுதான் நல்லது. எல்லோரும் கடைப்பிடிங்க. ஓகே, அடுத்ததாக myv3ads இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உறுப்பினர்கள் எல்லாருமே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம். எதை எதையோ வைக்கிறோம். சாமி ஃபோட்டோ வைக்கிறோம், நம்ம ஃபோட்டோ வைக்கிறோம், சினிமா நடிகர்கள் ஃபோட்டோ வைக்கிறோம், நடிகைகள் ஃபோட்டோ வைக்கிறோம், விளையாட்டு வீரர்களுடைய ஃபோட்டோலாம் வைக்கிறோம். அதனால் ஏதாச்சும் நம்மளுக்கு பயன் கிடைக்குதானே? கிடையாது. அதுக்கு நம்ம பயன் தர வகையில் அந்த செயலை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு முன்னேற்றம் மாற்றம் கிடைக்கும் அப்படின்றதன் அடிப்படையில் myv3ads பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 88 வகையான பொருட்கள் இருக்குது. அதில் நிறைய நபர்கள் ஸ்டோரில் போய் இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். சில நபர்கள் வாங்காமல் இருக்கீங்க. சில நபர்களுக்கு அதில் என்ன பொருள் இருக்குது, அதனுடைய ரேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் கூட இருக்கீங்க. ஆல்ரெடி நான் வந்து 88 வகையான பொருட்கள் சார்ந்த வீடியோ, அந்த பொருட்களுடைய நேமு விலை போட்டிருப்பேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்படி இல்லைன்னா எல்லா உறுப்பினர்களும் நீங்கள் என்னென்ன பொருளெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ அந்த பொருள் எல்லாத்தையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைங்க. அப்லைனாக இருந்தாலும் சரி, டவுன்லைன் இருந்தாலும் சரி, அதனுடைய ரேட் என்ன, அதனுடைய பெயர் என்ன அப்படின்றத தெரிகிற மாதிரி உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைங்க. அதை எல்லா நபர்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது நாம் நிறுவனத்துக்கு செய்யக்கூடிய ஒரு கூடுதல் வளர்ச்சிக்கான செயல். ஏன்னா இன்னும் சில நபர்களுக்கு அதில் இத்தனை பொருள் இருக்கா, நான் இன்னும் பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால் ஸ்டோர் நடத்தக்கூடிய நம்ம ஸ்டோர் ஓனர்கள் எல்லாருமே நீங்கள் ஸ்டேட்டஸ் வைங்க. உங்களுடைய பொருட்கள் எல்லாத்தையுமே உங்களுடைய டவுன்லைனில் இருக்கிற மக்கள் பார்த்து அவங்க ஸ்டேட்டஸ் வைக்கட்டும், தெரியாத நபர்கள் தெரிஞ்சுக்கிட்டும். அப்போ தான் அவங்க என்ன ரேட் இருக்குது, நம்ம என்ன வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு அந்தந்த ஸ்டோரில் போய் வாங்குவாங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த செயலை எல்லாரும் செய்யுங்க மக்களே. இன்னிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு டெய்லியும் ஒரு பொருட்களுடைய இமேஜை போடுறேன். அதை தான் நீங்கள் வைக்கணும்னு கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் வைக்கலாம். டெய்லியும் ஒவ்வொன்று வையுங்க அப்படின்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இதை யாரெல்லாம் வைக்கணும்? எல்லாருமே வைங்க. ஓஎம் முதல் கொண்டு க்ரௌன் மெம்பர் வரைக்கும் எல்லாருமே வைங்க. எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் பெனிஃபிட் வாங்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் நீங்கள் தாராளமாக எல்லோரும் இந்த 88 வகையான பொருட்களையும் ஸ்டேட்டஸாக வைங்க. அடுத்ததாக myv3adsல் நம்ம எந்த ஒரு பர்ச்சேஸுமே பண்ணாமல் ஸ்டார் grade promotion அப்படின்னு 12 லெவல் இருக்குது. எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். சில நபர்களுக்கு, புதிய நபர்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் கூட இருந்திருக்கும். இந்த ஸ்டார் grade ப்ரொமோஷனில் நம்ம எந்த பர்ச்சேஸும் பண்ணாமல் எஸ்ஜியாக மாறலாம். இல்லை சில வகையான செயல்களை செஞ்சு நம்ம ஸ்டார் கிரேடாக மாறலாம். இதுக்கெல்லாம் நம்ம பிளான் அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்லை. நபர்களை ரெஃபர் பண்ணால் போதும். அவங்களும் எந்த ஒரு பர்ச்சேஸும் பண்ணாமே அந்த நிலையை அடைஞ்சாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் அடுத்தடுத்த நிலைக்கு போகலாம். இப்போ முதல்ல நீங்கள் எப்படி ஸ்டார் கிரேடு எஸ்ஜியை மாறுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃப்ரீயாக myv3adsல் ஓஎம்மாக ஜாயின் பண்ணலாம். அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 5 ரூபாய் கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாள் பார்த்தீங்கன்னா உங்களோட வேலெட்டில் 100 ரூபாய் வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா நீங்கள் எஸ்ஜியாக மாறிக்கலாம். ஓகே. அதுக்கு அடுத்தது, என்னால் அவ்வளோ நாள் பார்க்க முடியல, நான் 2 நாளில் எஸ்ஜியாக மாறணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அப்ளிகேஷனில் இருக்கிற ஸ்டோர் டீட்டெயிலில் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பொருள் 100 ரூபாய் விலை உள்ள ஒரு பொருளை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எஸ்ஜியாக ப்ரொமோட் ஆகலாம். என்னால் அது போய் வாங்கிட்டேன் சார், இல்லை நான் BM update பண்ணால் நான் எஸ்ஜியாக மாற முடியுமானா தாராளமாக மாறிக்கலாம். நீங்கள் நிறுவனம் கொடுக்கக்கூடிய ஃபேஸ் கேர் பவுடரை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் உடனடியாக எஸ்ஜியாவும் மாறிக்கலாம். டெய்லியும் 7 ரூபா வாங்கக்கூடிய அந்த திட்டத்துக்கு மாறிக்கலாம். மாதம் மாதம் பணம் வித்ட்ரா பண்ணக்கூடிய அந்த செயல் திட்டத்துக்கு நீங்கள் மாறிக்கலாம். ஸோ 3 செயல்கள் நீங்கள் செய்யணும். 100 ரூபாய்க்கு விளம்பரம் பார்த்தா எஸ்ஜியாக மாறலாம். அல்லது 100 ரூபாய் மதிப்புள்ள பொருளை ஸ்டோரில் போய் வாங்கினீங்கன்னா நீங்கள் எஸ்ஜியாக மாறலாம். அல்லது BM நீங்கள் அப்டேட் பண்ணிங்கனாலும் எஸ்ஜியாக மாறலாம். இந்த 3 செயலை ஏதாவது ஒன்று செஞ்சிங்கன்னா நீங்கள் எஸ்ஜியாக மாறிக்கலாம். இது வந்து ஸ்டார் grade promotion போகிறதுக்கு உண்டான அடிப்படை தேவைகளில் ஒன்று. அதனால் இது வரைக்கும் ஓஎம்மாக இருக்கிற நபர்கள் இந்த மாதிரி எஸ்ஜியாக மாறல, நான் மாறணுன்னா இந்த செயலை செய்யுங்க தாராளமாக. இந்த எஸ்ஜி லெவலில் நீங்கள் எத்தனை லெவலில் முடித்தாலும் ஒவ்வொரு லெவலுக்கு உண்டான இன்கம் உங்களுக்கு நிறுவனம் கொடுக்கும். ஆல்ரெடி 7-8 லெவலாக முடிச்சிருக்கிற நபர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் இந்த செயல் திட்டத்தை தெரியாதவங்க இன்னிலிருந்து நீங்கள் எஸ்ஜியாக மாறுங்க. அடுத்து உங்களுக்கு கீழே இருக்கிற நபர்களை எப்படி நீங்கள் எஸ்ஜியாக மாற்றணும், நீங்கள் எஸ்ஜி 1 2 3 எப்படி மாறணும் அப்படின்றத உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நம்ம நிறுவனத்தில் எந்த ஒரு பர்ச்சேஸுமே பண்ணாமல் நம்ம வருமானம் பெறத்துக்கான வாய்ப்பும் இதில் இருக்குது. 12 லெவலில் நம்ம டெய்லியும் வந்து ஆட்களை ரெஃபர் பண்ணி அல்லது பிளான் அப்டேட் பண்ணி விளம்பரம் பார்த்து தான் பணம் பெறணும் அப்படின்ற ஒரு சூழல் இங்கே இல்லை. இதெல்லாம் என்னால் முடியாது சார், ஆட்களை ரெஃபர் பண்ண முடியாது, என்னால் பர்ச்சேஸ் பண்ண முடியாது, விளம்பரம் பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் எஸ்ஜி 1லேருந்து 12 வரைக்கும் உண்டான ப்ரொமோஷனை நீங்கள் ப்ரொமோட் பண்ணி தாராளமாக நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். நிறுவனம் அதுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குது. நிறைய நபர்கள் இதை தெரியாமல் நம்ம விளம்பரம் பார்த்து தான் பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணி தான் நம்ம ஸ்டோரில் போய் பொருளை வாங்கி தான் வருமானம் வாங்கணும்னு சில நபர்களுக்கு கொஞ்சம் புரிதல் இல்லாமல் இருக்கீங்க. அதனால் அதெல்லாம் முடிஞ்சவங்க செய்யுங்க, முடியாதவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிறுவனம் வேறு லெவலில் முன்னேற்றம் அடையும், உங்களுக்கு உண்டான ஒரு இன்கம் கிடைக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சந்தேகம் எது இருந்தாலும் தீர்த்து வைக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புதிய அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.